அவன் அவன் கல்யாணம் பண்ணி ஜாலியாக இருக்கேன்.
ஏங்க? ஆமாம். ஏன் நீங்கள் ஜாலியாக இல்லையா?
நான் கல்யாணம் பண்ணி பாழாக போனேன்.
ஏன்?
கல்யாணம்னா ஒரு கல்யாணத்தை பண்ணேன்.
ஒரு கல்யாணமா? இப்போ எல்லாரும் எத்தனை கல்யாணம் பண்ணுவாங்க?
ஆ இல்லைங்க, அப்படி சொல்ல.
ஆ.
ஒரு கல்யாணம் பண்ணாலும் நல்லா சந்தோஷமாக பெண்களோடு இருப்பாங்க.
சரி.
இப்போ அஞ்சு ஆறு கல்யாணம் பண்ணவங்களையெல்லாம் பாருங்கள், எப்போவுமே வருத்தப்பட மாட்டாப்புல.
ஆ. ஆ.
ஏன்னா அந்த பொம்பளை அந்த புள்ள அந்த பொம்பளை பொண்டாட்டி என்ன வேணாலும் சொன்னாலும் வருத்தமே பட மாட்டாப்புல.
ஆமாம் ஆமாம். ம்.
தெரியும் அவருக்கு, நம்ம போய் அடி வாங்கி உத வாங்குறதுக்கு அதுக்கு ஜாலியாக சிரிச்சிட்டு கம்முன்னு இருந்துடலான்ற
ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான்.
அந்த மாதிரி.
ம்.
நான் ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு ஊர் ஊராக பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு திரியிறேன்.
சரி. ஏன்? என்னாச்சு?
ஆனால் ஏங்க நீங்கள் வேறு, எல்லாம் புத்தி சொல்கிறான்னு நான் அந்த ஆள்கிட்ட புத்தி தான் சொன்னேன்.
ம். சரி.
அவன்கிட்ட கா கிட்ட வந்து சொல்லுன்னு சொன்னேன்.
ம்.
சரி, நம்மனா தான் காது இப்படி ஆகிப்போச்சு.
சரி.
மூணாம் மாதம் வாங்கின தீபாவளிக்குள்ள வெடியை வாங்கி தீபாவளி அன்னு காதுலேயே சொருகி வெடிச்சிட்டேன்.
ஆஹா.
ஆமாம், எது கேட்டாலும் ஒட்டு கேட்குற புத்தி விட்டு போகல.
ம். அடடாடா.
பாத்ரூம் போயிருக்கேன், காதை கொண்டாந்து அதில் வச்சாப்புல.
ச்சே, இவ்வளோ மோசமா?
பார்த்தேன். ஆ, என் மேலே இல்லை வேற சந்தேகம் வேற பட்டுக்குவாப்புல.
ஆத்தாடி.
ஆ, எவனும் என் வீட்டுக்கு வந்து பேப்பர் போடவோ தண்ணி கேன் தூக்கி வைக்கவோ பால் பாக்கெட் போடவோ வர முடியாதே.
ஏன்?
அவ்வளோதான்.
ஆ.
டெய்லி பால் பாக்கெட் போடுறேன்.
ம்.
என்ன இந்த மாட்டுக்கிட்ட வந்து அடிக்கடி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவனை பிடிச்சி சந்தேகப்பட்டு அவன் பால் பாக்கெட்டு போடுற பா தொழிலவே விட்டுட்டு போயிட்டேன்.
ஆஹா. ஆ. இங்கே வர்றதே இல்லை.
வர்றதே இல்லை.
ஆ.
அதே மாதிரி சரி அப்படின்னுக்கிட்டு இந்த தபாலுக்கார் வருவார்ல, லோனுக்கு லோன் அதிகமாக வாங்கியிருந்தானா அவருக்கு வருவார்.
போச்சா? ஆ. ஆமாம். ஆ.
லெட்ரு கிட்ரு ஏதாவது கொடுத்துட்டு போவார்.
எது?
லெட்ரு ஏதாவது வந்துச்சுன்னா கொடுத்துட்டு போவார்.
சரி.
அந்த ஆளுக்கிட்ட போயிட்டு இனிமேல் வண்டியோட உனக்கு கொளுத்தி போடுவேன்.
ம். ஆஹா.
என் பொண்டாட்டி கொஞ்சம் ஆள் நல்லா இருந்தால் போதுமே, பின்னாடியே நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு லாவு லாவுன்னு திருவியலே நாய் மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே அவர் இப்படி ஒரு கேள்வி நமக்கு தேவையா?
ஆ. ஆமாம். ஆ. சரி சரி சரி.
லெட்ரு கொடுக்க வந்தானா நான் லவ் லெட்ரு கொடுக்க வந்தானா அப்படின்னு கூட அந்த அளவு வர்றதில்ல.
அதானே. ஆ.
இது ஏன் நம்ம ஊர் திருவிழானையும் பலூன் விற்கிறவனே ஊருக்குள்ளே விடுறதில்ல என் புருஷன்.
அடாடாடாடா. ஆ.
இப்போ உள்ளூர் ஆளுகளை தான் பற்றி சந்தேகப்படுறா, உள்ளூர் ஆளுகளை பற்றி தான் சந்தேகப்படுறாப்புலன்னு நான் கம்முன்னு இருந்தேன்.
அவ்வளோ மோசமான ஆளா? சரி.
அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இந்த பானிபூரி விற்கிறாங்கல்ல, அவங்களோடய என்னை சேர்த்து வச்சு பேசின ஒரே மனுஷன் என் புருஷன் தான்யா.
ஆமாம். ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன பானிபூரிக்காரன் உன்னையவே பார்த்துக்கிட்டேன், ஏ அந்த ஆள் கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்துக்கிட்டேன், முழிக்கதே முழிச்சிட்டு என்னவே பார்த்து பானிபூரி போட கை இருக்காது.
ம்.
ஆமாம், என்னைய பற்றி உனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னா அவன் பட்டுன்னு மூஞ்சில் அடிச்சு விட்டேன், போடா மொதல்ல அப்படின்னு கடையை விட்டு.
சரி. ம். அடாடாடா.
அப்படியெல்லாம் போய் என் புருஷன் அடி வாங்கிட்டு வருவாப்புல.
அவ்வளவுக்கு அது மோசமான ஆளா?
அந்த அளவுக்கு மோசமான ஆள்.
ஆ ஆ
இதெல்லாம் என்ன பெரிய விஷயம். அன்றைக்கி நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன்.
சரி.
எப்போவுமே என் புருஷனுக்கு இரநூறுவா சரக்கு காசு கொடுத்துட்டு போவேன்.
இரநூறுவா.
இரநூறுவா ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ஐநூறு கூட கொடுத்துருவேன்.
சரி. ஆ
ஆமாம், போ இப்படி காசை கொடுத்துட்டு வந்தால் தான் நம்ம கூட நாடகத்துக்கு வரமாட்டாப்புல.
வரமாட்டாப்புல.
இல்லைன்னா வட்டிக்கு வாங்கிட்டா நம்ம நாடகத்தை பார்க்க வந்துடுவாப்புல.
ஐயய்ய.
நாடக ரசிகன்னு போய் முன்னாடி உக்காந்துருவேன்.
ஆ
உக்காந்துட்டு நம்மளுக்கு என்ன கை தட்டுறது, அவன் விடிகிற வரையும் தட்டிக்கிட்டு இருப்பேன்.
சரி. ஆஹா.
அவன் அடித்த போதைக்கு டான்ஸை வர சொல்லுங்க, அந்த பிள்ளை தான் நல்லாயிருக்கு அப்படிம்பேன்.
ஆ ஆ ஆ சரி.
என் புருஷன் எனக்கே அன்பளிப்பு கொடுப்பேன்.
பரவாயில்லையே.
டான்ஸுக்கு ஒரு நூற்றி ஒன்று அப்படிம்பேன்.
ஆ
நான் இப்போ இப்படிலாம் அனுபவிச்சிருக்கேன்.
ஆ
நான் அன்னைக்கு போயிட்டு லாலா லாலான்னு பண்ணலை, ஆ மறுபடியும் ஆடு நான் பார்க்கணும் அப்படிங்கிறேன்.
ஆமாம். சரி.
இது என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது.
ம்.
சரி நம்ம தில்லானா மோகனாம்பாளா காலை தூக்குன காலை இறக்காம இல்லை அப்படின்னு நான் ஆடினேன்.
அதானே. ம் ம்.
டான்ஸுக்கு ஒரு இரநூத்தி ஒன்று அப்படின்னு.
ஆஹா.
சரி, அவன் அடித்த போதைக்கு பொண்டாட்டிக்கே அன்பளிப்பு கொடுக்குறேன்.
ம். சரி.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. நல்ல அவன் செருப்பை கழட்டிட்டேன்.
ஆ ஐயய்ய.
அத்தான் சொல்லு, அன்பளிப்பு கொடுத்தோன்னா நான் வேற ஆளா இல்லை, என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு.
அதானே. ஆ
சரின்னு நான் சொன்னேன்.
ம்.
அன்பளிப்பு கொடுத்த அத்தா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி.
வட்டிக்கு கடன் வாங்கிட்டு தண்ணியை போட்டு போட்டு எனக்கு வந்து அன்பளிப்பு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
சரி நன்றி சொல்லிட்டு உள்ளே வர்றேன்.
சரி.
உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஏஜெண்ட்டை வாங்கியும் கட்டி போட்டு அடி வெளி தள்ளியிருக்கேன்.
ஆ அடடடா. ஏன்?
அந்த ஆள் இடுப்பில் ஒரு ப கட்டிங் சுருவி இருப்பேன் போல்.
ச்சே.
இவன் கேட்டதுக்கு நான் டான்ஸுக்கார பொண்டாட்டி தான் கேட்டு சொல்லியிருக்காப்புல.
ஆ
டான்ஸ் ஆடுல அந்த அம்மாவோட புருஷன் தான் சொல்லியிருக்காப்புல.
சரி.
அந்த ஏஜென்ட் நம்பலை.
நம்பலை.
ஆஹா, வாட்டில் விறுன்னு பிடுங்கி டான்ஸ் ஆடுற பொண்டாட்டி தானே அடி பெரட்டி அள்ளியிருக்காப்புல.
ம். அடாடா. ச.
நான் தான் சொன்னேன், நம்ம வீட்டுக்காரர் தான் கொஞ்சம் லூஸு மாதிரி, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னுக்கிட்டு கொட்டாயிட்டெல்லாம் கொளுத்தி விட்டுருவேன்.
ஆ ஐயய்ய. ஆ ஐயய்ய, அவ்வளோ மோசமான ஆளா?
ஆனால் ஆனால் தான் அவனை நான் கூட்டிகிட்டே போகிறதில்ல, எங்கே வேணாலும் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல.
எங்கேயும் கூட்டி போகாதீங்க. ஆ
நீ வாட்டில் இரு, நானே போயிட்டு வரேன்னு இரநூத்தம்பது ரூபா காசு கொடுத்துட்டு வந்தானா, அதோடு அதை அந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு சரக்கை வாங்குவாப்புல, தண்ணியை போட்டு போட.
இரநூத்தம்பது ரூபா பிடிச்சிக்க. ச
இப்படி தான் இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு வரேன்.
ஆ
இந்த நாள் வீட்டுக்கு போகிறேன், பெரிய பஞ்சாயத்து இந்த குடியார நாயினால்.
என்ன என்ன பஞ்சாயத்து?
பார்த்தேன், என்னடா ஊரே நம்ம நம்ம வீட்டு பக்கத்தில் நிற்கிது, என்ன பண்ணவன் அப்படி ஒன்றும் சாதனை பண்ணியிருக்க மாட்டானே
ஆ ஆஹா. அதானே.
அப்படின்னுக்கிட்டு சரி கிட்ட போய் என் புருஷனை கக்கூசு பக்கத்தில் கட்டி போட்டிருந்தாங்க.
ஆ ஆஹா. ஏன்?
ஒரு அம்மா இத்த தண்டி நல்லா வளர்த்தியா, அந்த அம்மா வெள்ளக்கம்மாத்தோடு நிற்கிது என் புருஷனை கட்டி போட்டுவிட்டு.
ஆத்தாடி. ஆ ஏன்?
வரட்டும், வந்தவொடனே அவளுக்கு நாலு சாத்து கொடுக்குறேன் அப்படின்ச்சு.
ஆ சரி. ஆ
நான் போவே பயமாக இருந்துச்சு.
ஆ.
என்னடா இப்படி இந்த அம்மாவுக்கு எங்கே இருந்துடா பாடியெல்லாம் வாங்குறாங்க, இத்த தண்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நானும் போ போ பார்த்தேன்.
அதானே. ஆ
அது என் புருஷன்ட்ட நைஸாக போய் கேட்டேன், என்ன பிரச்சனை, எதுக்கு அந்த பொம்பளை விளக்கமாத்தோட தெரியுது அப்படின்னு.
ஆ ஆ.
ஈன போ இது மாதிரி நேற்று தண்ணியை போட்டு போட்டு வீட்டுக்குள்ளே போய் பாஞ்சிட்டேன் அப்படின்னு.
அடாடாடா, அப்புறம் அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க?
நான் சொன்னேன், இங்கேவே உன்னால் பாய முடியல மூதேவி, அங்கே போய் என்ன தன்மை பண்ண அப்படின்னு கேட்டேன்.
அதானே அதானே.
அந்த அம்மா குண்டா இருக்குது, நம்மளால் ஒல்லியாக இருப்பாப்புல.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நாளாக அந்த அம்மா மேலே ஒரு கண்ணு போய் வாயெல்லாம் விழுந்து கடிச்சிருக்காப்புல.
கண்ணு ஆத்தாடி.
போதையில் பிளேன் கிஸ் கொடுக்குறேன்ட்ட போய் வாய் மூக்கெல்லாம் விழுந்து கடிச்சு.
ஆ. ஐயய்ய.
அந்த பொம்பளை சும்மா இருப்பாளா?
அதானே.
செருப்புட்டு அடித்து வெள்ளக்கமாத்தால் அடித்து கொண்டாந்து கக்கூசு பக்கத்தில் கட்டி போட்டு அவ சொன்னான், ஆயிரம் இருந்தாலும் நம்ம கூட்டிகிட்டு வந்தால் நம்ம வளர்க்குற நாய், நாய் அது புருஷன்.
சவாசு. ஆ. ஆமாம். கண் நாய்.
ஆமாம், ஆயிருந்தாலும் நம்ம புருஷன்.
ஆ ஆ.
அடுத்த ஆளை அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கலாமா?
அது பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது, தப்பு.
அது எவ்வளோ பெரிய பாவம். கல்லானாலும் கடவன், புல்லானாலும் புருஷன்னு சொல்லியிருக்காங்க.
புருஷன்.
நாளைக்கு நான் பொட்டும் பூவும் வைக்காமல் போயிடுவோமேன்ட்டுக்கிட்டு என் புருஷனை காப்பாற்றணுமே அப்படின்ட்டு, சரிம்மா அவ்வளோ விளக்கமாத்த கீழே போடுமா.
ஆஹா. சரி. ஆ.
ஒரு பே ஒரு எத்த பெரிய ஆம்பளை குடியாரையில் போதையில் ஏதோ நடந்து போச்சு.
ஏதோ நடந்து வச்சு.
ஆமாம், அதுக்காண்டி ஒரு ஆம்பளை பிடிச்சி கக்கூஸ் பக்கத்தை கட்டி போட்டு விளக்கமாத்தால் அடிச்சிருக்கேன்.
ஏம்மா?
நைட்டு மூணு மணிலேருந்து செருப்புட்டு அடிச்சாம்ல.
அடடடா.
அப்படி என்னம்மா இருந்தாலும் தப்பு பண்ண அப்படின்னு நான் தைரியமாக கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
ச ஆ ஆ
ஆ, எவ்வளோ பெரிய குண்டாக இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், நமக்கு என்ன பையன் அவனு கேட்டோன்னா அந்த அம்மா மறுபடியும் போட்ட விளக்கு மாற்ற மறுபடியும் கையில் பிடிச்சிட்டு கேட்டுச்சு, ஓ முடிச்சேன் தண்ணியை போட்டு போட்டு என் வீட்டுக்குள்ளே வந்து கட்டி பிடிப்பேன், என்னை பெரட்டணும்னு நினைப்பேன், அது நான் சும்மா இருக்கேன் அப்படின்னு கேட்டுச்சுல.
ஆ. அதானே, நமக்கு என்ன பயம்? ஆ ஆ என்ன? ஆ ஆ. சரி.
கேட்டவொன்னே நான் சொன்னேன், ஏம்மா என் புருஷனே சொல்றியே, ஓன் புருஷன் எங்கே உடனே அவனு அவன் இவனும் தான் தண்ணியை போட்டு வந்திருக்கேன், அவன் திருநெல்ல படுத்து கிடக்குறேன்.
அதானே, எங்கே ஒன்றாப்புல? ஆஹா.
பஞ்சாயத்து நடக்கிறவரை அவன் திருநெயை விட்டு எழுந்திருக்கல.
ஆத்தாடி, பரவாயில்ல பரவாயில்ல.
அடி அவன் பழம் வாங்கியிருப்பேன் போல்.
பழமாக கொடுத்துருக்காங்க.
ஆனால் தான் திண்ணையை வந்து நக்குனதோடு படுத்து கிடந்திருக்கேன். நான் பார்த்தேன், ஆ என்னம்மா உனக்கு பிரச்சனை, தெரியாமல் என் புருஷன் தெரியாமல் வாயை விழுந்து கடிச்சு விட்டாப்புல.
ம். ஆ. சரி, ஏதோ நடந்து வச்சு.
ஆமாம், இதுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனைன்னு வந்து இப்படி விளக்க மாத்த தூக்கிட்டு திரியிற, இது என்ன, இது ஒரு பிரச்சனையா?
ஆ ஆ. சரி.
வேணும்னா ஒரு பத்து நாளைக்கு உன் புருஷனை என் வீட்டுக்கு அனுப்பு
அப்படி சொல்லுங்க.
அப்படின்ட்டேன்.
சரி.
அதோட அந்த அம்மா வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆ.
என் புருஷன் ஏரியா பக்கத்தே போகிறது இல்லையே, ஏன்னா நான் யாரையா கூப்பிடுவேன்னு அந்தாலும் போக மாட்டேன்.
போகிறதில்ல. ஆஹா.
ஆமாம், அன்னைக்கு அந்த கிழவி வந்து ரிப்போர்ட் பண்ணுதியா, அன்னைக்கு துண்டோடு வருதுயா கம்மாயிலேருந்து.
ஆ ஆ.
எப்போ பார்த்தா அந்த கிழவி சோப்பு போடும்போதே போய் உக்காந்துக்கிறானா அந்த கிழவி துண்டோட.
அடடா.
நான் சொன்னேன், ஒரு உள்பாவோட ஏதாவது கட்டிட்டு வராமல் இப்படி துண்டோட திரியுது அப்படின்னு.
ஆ
அடி போடி அவளை. ஆமாம், ஓ புருஷன் எப்போ பார்த்தாலும் என்னோட சேலையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறேன்.
ஆ. கிளவி மேலேயும் கண்ணா.
ஆமாம், கிழவியை கூட விட மாட்டேங்கிறேன் இருந்தாலும்.
அடாடா, ஏங்க இப்படி இருக்காரு?
நான் சொல்லிட்டேன், அடுத்த ட்ரிப்பு மூத்தத்தை பெஞ்சு மூஞ்சில் ஊற்று அப்படின்ட்டு.
ஆ. ஐயய்ய.
சாகட்டும்.
ஆமாம், பாவலே அந்த கிழவி போய் அப்படி பண்ணாங்க, தப்பு இல்லை அந்த கிழவி.
அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டு தான். கிழவியை கூட இப்படி பண்ணாருன்னா என்ன?
ஆ, அதுக்காக வயசு பிள்ளையா இருந்தால் விட்டுருவியா?
அதானே.
நீ என்ன சொல்லி கொடுப்ப பிள்ளையா அந்த ஆளுக்கு? அந்த மாதிரிலாம் பல பல பிரச்சனை.
ஆ,
ஆமாம், பல பல பிரச்சனையில் அப்படி அப்படி அந்த ஆளை சமாளித்து கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
மிகப்பெரிய சிரமமே.
ஆட ரொம்ப
ஆ ஆ
அன்னைக்கு குழந்த இல்லைன்னு சொன்ன உடனே எல்லாம் சொன்னாங்க, இனிமேல் உனக்கு டெஸ்ட் பேபி தான் பிறக்கும், நீ போய் வைத்தியரை போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க.
சரி. ஆ சரி சரி.
பக்கத்தில் தான் நம்ம ஆஸ்பத்திரி.
ஆ,
அவர் புள்ளையெல்லாம் கொடுப்பாராம், இல்லாதவங்களுக்கெல்லாம்
இல்லாதவருக்கு பிள்ளை கொடுப்பாரா?
புள்ளையெல்லாம் கொடுப்பாராம்.
ஆ,
நல்ல டாக்டராக இருக்கார்ல.
அதானே.
ஆனால் தான் என் புருஷனுக்கு முடியலைன்னு அங்கே போய் புள்ள பக்கலாம்ட்டு அந்த ஆள்கிட்ட போய் கேட்டேன், என்னென்ன என்னைய வச்சு நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு.
சரி. ஆ ஆ
அவர் சொன்னார், யூரின் டெஸ்ட்டு, மாத்திரை மருந்து, பணம் இதெல்லாம் வச்சு நாங்கள் பண்ணுவோம், ஸ்கேன்லாம் வச்சு அப்படின்னு.
சரி.
நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, புள்ள பிறக்கலைன்னா நான் உங்களை பண்ணிடுவேன் அப்படின்ட்டு.
ஆ, ஆஹா.
அதோடு அந்த ஆள் எனக்கு எந்த டெஸ்ட்டுமே எடுக்கலையே, என் புருஷனுக்கே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு.
சரி சரி சரி. பிள்ளை கொடுக்கல.
ஆ
ம்
சரி அப்படின்னுக்கிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
சரி. என்ன ஐடியா?
அந்த அந்த ஒரு சாமியாரை போய் பார்க்கலாமான் இருக்கேன்.
எந்த சாமியார்?
அதான் அந்த மொட்டைக்குண்டி சாமியாரை போய்
ஆஹா, அவர் மோசமானவருங்க.
ஆலமரத்தில் உட்காந்துருக்காப்லையா, அவர் துண்ணூறு போட்டால் எல்லாமே சரியாயிடுதான்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அதனால் அவரை போய் பார்க்கலாம்னு இருக்கேன்.
அவரை போய் பாருங்க.
அவரை போய் தான் பார்த்து ஏதாவது துண்ணூறு துண்ணூறு வாங்கி என் புருஷனுக்கு கொஞ்சம் வாயில் போட்டு,
ஆ, ஏன் ஏன் அவருக்கு வாயில?
ஆ நல்ல வார்த்தையாக வரட்டும் தான்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாம், புருஷனுக்கு கொஞ்சம் அவனுக்கு வாயில் போட்டு இனிமேல் நல்ல புத்தியை கொடு அப்படின்னு சொல்லி அப்படின்னுக்கிட்டு அந்த சாமியார்ட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கலாம் பார்க்குறேன்.
ஆ, நல்ல புத்தியை கொடு. சரி சரி சரி.
அந்த ஆளும் அப்படி தான் டாக்டர் மாதிரி புள்ள கொடுக்குறவரான்.
ஆஹா,
அன்னைக்கெல்லாம் பதினாறு வயசு பிள்ளைக்கு புள்ள கொடுத்துருக்காரு.
சபாசு.
அந்த சாமியாரை தான் போய் பார்க்கலாம்னு பிளானில் இருக்கேன்.
ஆ,
ஆமாம், நான் போயிட்டு வரேன்.
போய் பாருங்க அவரை.
நீ தப்பி தவறி அந்த பக்கத்து போயிடாத, உன்னையும் பொம்பளையாலும் நினச்சிருவேன் இருந்தாலும்.
நான் போக மாட்டேன்.
சரி வரவா?
ஆ சரி போய்ட்டு.